கலர் காஸ்மெட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரில. ஆக்சுவலாக காஸ்மெட்டிக்ஸ் ப்ராடக்டில் இது வந்து ஒரு ரகம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா lipstick, eyeliner, face powder, nail polish, sticker பொட்டு, குங்குமம் இதெல்லாம் வரும். நான் இந்த ஸ்டிக்கர் பொட்டு வந்து எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இந்த ஸ்டிக்கர் பொட்டு இந்தியாவில் எப்படி விற்பனையாகுது, இதே ப்ராடக்டை இ காமர்ஸ் ஏற்றுமதி பண்ணால் நமக்கு எந்த நாடு நல்ல சேல்ஸ் வால்யூம் கொடுக்கக்கூடிய நாடாக இருக்கும், எது சரியான மார்க்கெட்டாக இருக்கும், எந்த அளவுக்கு நாம் ப்ராஃபிட் பார்க்கலாம் அப்படின்றதையும் ஒரு ரிசர்ச் பண்ணேன். அதில் எனக்கு கிடைச்சது வந்து ஒரு ஆச்சரியமான தகவல். இந்தியாவில் அமேசானில் இந்த ஸ்டிக்கர் போட்டு பார்த்தீங்கன்னா காம்போ பேக் வந்து 136 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு இருக்குது. ஸோ அதே அமேசானில் சிங்கப்பூரில் பார்த்தீங்க அப்படின்னா $25, 25 சிங்கப்பூர் டாலருக்கு விற்பனை ஆகுது. ஸோ இதனோட இந்தியன் கன்வர்ஷன் ரேட் எவ்வளோன்னு சொல்லி போட்டு பார்த்தா 1700 ரூபாய்க்கு மேலே வருது. 136 ரூபாய்க்கு விற்பனை ஆகக்கூடிய ஒரு பொருள் சிங்கப்பூரில் 1700 ரூபாய்க்கு விற்பனை ஆகுது அப்படின்னா அதில் எவ்வளவு மடங்கு லாபம் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இதே ப்ராடக்டை நான் மற்ற மார்க்கெட் பிளேஸ்லையும் பார்த்தேன். அமெரிக்காவில் பார்த்தேன். .காமில் பார்க்கும்போது அது $10 விற்பனை ஆகுது. ஸோ $10 அப்படின்றது நல்ல ஒரு ரேட்டாக இருந்தால் கூட இன்றைக்கி நாம் அங்கே ஏற்றுமதி பண்ண முடியாத சூழல் இருக்குது. அதனால் அமெரிக்காவை விட்டுறலாம். அது போக ஃப்ரான்ஸு, ஜெர்மனி அமேசான் தளத்துலையும் பார்த்தேன். அதுலேயும் இந்த ப்ராடக்ட் இருக்குது. ஆனால் சேல்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. ஃப்ரான்ஸில் ஸ்டாக் தீர்ந்து போச்சு, திருப்பி அதை அப்டேட் பண்ணவே இல்லை. ஸோ அந்த மாதிரி இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னு நமக்கே தெரியும். அந்த நாட்டில் இந்த பொட்டு வைக்கிற பழக்கம் கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளில், ஸ்ரீலங்காலலாம் வந்து நம்மளை மாதிரியே வந்து நம்ம ஊரில் பெண்கள் பொட்டு வைக்கிற மாதிரி அங்கே இருக்கவங்களும் பொட்டு வைப்பாங்க. அதனால் இந்த ப்ராடக்ட்டு சிங்கப்பூர், மலேசியாவில் சேல் ஆகிட்டு இருக்குது. நல்ல ப்ரைஸும் கிடைக்குது. ஸோ இதில் நாம் கவனிக்க வேண்டியது என்னென்னா, நாம் இ காமர்ஸ் ஏற்றுமதிக்கு ஒரு பொருளை எந்த அளவுக்கு கவனமாக தேர்ந்தெடுக்கமோ அதே கவனத்தோட மார்க்கெட்டையும் சூஸ் பண்ணணும். ஸோ விற்பனையாகாத ஒரு மார்க்கெட்டில் போயிட்டு நாம் லிஸ்ட் பண்ணிட்டு காத்துட்டு இருந்தோம்னா நமக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸோ பொருள் தேர்வில் கவனம் செலுத்துகிற மாதிரி மார்க்கெட்லேயும் கவனம் செலுத்தி நாம் சரியான பொருள் மற்றும் சரியான மார்க்கெட்டை தேர்ந்தெடுக்கிறதன் மூலியமாக நல்ல லாபம் சம்பாதிக்கலாம். ஸோ இ காமர்ஸ் ஏற்றுமதி அப்படின்றது ட்ரெடிஷ்னல் எக்ஸ்போர்ட் மாதிரி லட்ச லட்சமாக கையில் வச்சுக்கிட்டு ஒரு ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்ற பேர்டன் கிடையாது. பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் தேவையில்லை. ஈவன் காலேஜ் ஸ்டூடெண்ட் கூட ரொம்ப ஈஸியாக இந்த இ காமர்ஸ் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸை கிக் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த வாய்ப்பை எல்லாரும் கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும். இந்த மார்க்கெட் அப்படின்றது க்ரோ ஆகிட்டே இருக்குது. இ காமர்ஸ் எக்ஸ்போர்ட்டுங்கிறது எதிர்காலத்தில் பெரிய அளவில் க்ரோ ஆக வாய்ப்பு இருக்குது. இந்தியாவுக்கு அது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இ காமர்ஸ் ஏற்றுமதியில் ஷைன் பண்ணக்கூடிய நாடுகள்னு சொல்லி பார்த்தா இந்தியா, சைனா, அதுக்கடுத்து சவுத் கொரியா, இதுதான் வந்து பெரிய அளவில் இப்போதைக்கு நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வாய்ப்பை கண்டிப்பாக இந்தியர்கள் அனைவருமே பயன்படுத்திக்கணும். இப்போ க்ரோயிங் ஃபேஸில் இருக்கிறதுனால e-commerce export அப்படின்றது வந்து நமக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம்.